கும்பராசி கும்பலக்னம், காலபுருஷனுக்கு 11வது வீடு, சனீஸ்வர பகவான் மூலத்திரிகோணம் பலம் பெறக்கூடிய வீட்டில் இருக்கக்கூடிய நீங்க, இந்த ராசியில பிறந்த நீங்க எப்பொழுதுமே கவலைகளை மறந்து சந்தோஷமா இருக்கக்கூடிய நபர்கள். காலபுருஷனுக்கே அது வந்து லாபஸ்தானம். அப்ப ஒரு விஷயத்த எடுத்தீங்கன்னா சீக்கிரம் முடிச்சிருவீங்க. மற்ற ராசியை கம்பேர் பண்ணும்போது கட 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 கண்ணு பார்த்த வேலையை கை செய்யும் அப்படிம்பாங்க. அதுல நமக்கு எக்ஸ்பீரியன்ஸே இருக்கவே இருக்காது. எவ்வளோ பெரிய கஷ்டமான வேலையா இருந்தாலும் இந்த திறமை இவங்க கிட்ட அதிகமா இருக்குன்னு சொல்லலாம். அதே போல வேலை செய்யற இடத்துல விசுவாசங்க. இந்த கும்பராசியை பொறுத்தவரையும் நீ சம்பளம் கொடு, சம்பளம் கொடுக்காம எவ்வளோ இருக்குது இல்லை வேலை செய்யற இடத்துல அதெல்லாம் யோசிக்கவே மாட்டாங்க. ரொம்ப நேர்மையா நியாயமாக அது என்ன இருந்தாலும் பரவாயில்ல, நமக்கு இருக்கும்போது கொடுத்தாங்க, இல்லாத போது வந்து பார்த்திங்கன்னா கம்மியாக கொடுக்குறாங்க அப்படின்னு துளியுமே அதை எல்லாமே யோசிக்காம எப்பவுமே ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக போகக்கூடிய ராசி. இன்னைக்கு கடவுளோட அனுகிரகத்தினால கொஞ்சம் கஷ்டப்படுற மாதிரி ஒரு சூழ்நிலைகளை கொடுத்துருச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ், நிறைய விஷயங்கள் பாதிப்பு, எது எடுத்தாலும் பாதிப்பு. ஒரு விஷயத்த நான் சந்தோஷமா செஞ்சாலுமே சரி, எனக்கு கடைசி நேரத்துல ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்துடுது, முகம் சுளிக்கிற மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துடுது, என்னடா இப்படி நடந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு ப்ராப்ளம் வந்துடுது. எது கணக்கு போட்டாலும் அந்த கணக்கு நடக்க மாட்டேங்குது. என்ன ஆரம்பிச்சாலுமே முடிவு வந்து எனக்கு சாதகமா இல்லை அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருக்கிறீங்க. சுத்தியுமே வந்து பார்த்தீங்கன்னா எதிராளி இருக்கிற மாதிரி ஒரு தொந்தரவு. ஜென்மசனி காலத்துல போற பக்கமெல்லாம் அடி. இந்த நிலைமைன்னு இல்லைங்க, எந்த நிலைமை இதுக்கு முன்னாடி 2.5 வருஷம் முன்னாடி ஆரம்பிக்கும் போது அப்படிதான் இருந்தது. இன்னைக்கெல்லாம் சொல்லவே தேவையில்லை. நீங்களா இருந்தாலுமே வலுக்கட்டாயமா வீதியில இறங்கி ஒரு பிரச்சனையை கொடுத்துட்டு போற மாதிரி, கம்முன்னு அமைதியா இருந்தா இந்த இது இப்படி ஒரு பிரச்சனை அமைதியாவா இருக்க அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சனையை கொடுத்துட்டு போற மாதிரி எல்லா விஷயத்துலயும் ஏற்படுது. சூரியன்லாம் பாருங்க, ராசியாதிபதி பலவீனமாகி ராசிக்கு 7ஆம் அதிபதி பலமா இருக்கிறார். இந்த சூழ்நிலையெல்லாம் திருமண வாழ்க்கை எல்லாமே ரொம்பவே பிரச்சனையா ஆயிருக்கு. சமாளிக்க முடியாத அளவுக்கு கவலைகள், கஷ்டங்கள், எதிராளியோட தொந்தரவு, மூன்றாவது நபர்களோட தொந்தரவு, சொல்ல முடியாத அளவுக்கு மன வருத்தங்கள், மனக்குறைகள், நம்ம வீட்டுல நமக்கு மதிப்பு மரியாதை எல்லாமே குறைஞ்சிருச்சா அப்படிங்கிற எண்ணங்கள், காசு தங்காம கஷ்டப்படுறீங்க. பொதுவா ஏழரை சனி காலத்துல எல்லாமே லாக் ஆகுங்க. அது நல்லா தசாபுத்தி நடந்துட்டு இருக்கும்போது நல்லா வீடு கட்டுவாங்க. அந்த வீடு கட்டும்போது ஃபினிஷிங்ல ப்ராப்ளம் வரும். அதே போல நமக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடிய தசாபுத்தி நடந்துட்டு இருந்தாலுமே, இல்ல ராசியாதிபதி நல்லா இருந்தாலும் ராசியை பார்த்தாலுமே இந்த பலன் கொஞ்சம் கம்மியாகும். மற்ற எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா இந்த ஏழரை சனியோடைய தாக்கம், மன ரீதியான தாக்கங்கள் எல்லாருக்குமே காமன். ஆனா பொது பலன் சொல்லும் போது வந்து பாத்தீங்கன்னா இந்த நேரத்துல வீடு கட்டுறவங்க இருக்காங்க, இந்த நேரத்துல கல்யாணம் பண்றவங்க இருக்காங்க. ஆனா என்ன பண்ணுவாங்க, எல்லாமே கஷ்டத்துலையும் கவலையோடையும் பண்ற மாதிரி ஒரு பிளானிங் போட்டது நடக்காம திருப்பி திருப்பி ஒரு வேலையை செய்யற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் இருக்கும். குடும்பத்துக்காகவே அர்ப்பணிச்சு வாழ்ந்த உங்களை இன்னைக்கு நிறைய பேர் மதிக்கலோடனே நிறைய கவலைகள் இருக்கு. நீங்க அவங்களையே மதிக்கணும்னு நினைக்கிறீங்க, போயிட்டே இருங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு தான் உங்களுக்கு ஆறுதல் மற்றவங்க கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இந்த ஒரு சூழ்நிலையில sukiran மற்றும் budhan மதன கோபால யோகம்னு சொல்லக்கூடிய பலன்கள் எப்படி இருக்க போகுது? ஏன்னா கும்பராசியை பொறுத்தவரையும் budhan வந்து 5ஆம் அதிபதி ஆகிறாரு, sukiran வந்து பார்த்தீங்கன்னா 4 9ஆம் அதிபதி ஆகிறாருங்க. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாக்குஸ்தானத்துல அமைஞ்சிருக்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்க போகுது? இனி வரக்கூடிய காலமாவது எங்களுக்கு நல்லா இருக்குமா? ஏழரை சனி முடியிற எண்டில் இந்த மாதிரி ஒரு கிரக சேர்க்கைகள் அமைஞ்சிருக்கு. sukiran ஏறக்குறைய மே மாசம் வரையுமே 2ஆம் இடமான வாக்குஸ்தானத்துல உச்சம் பெறக்கூடிய அமைப்புல இருக்காரு. வக்ரமாயி மறுபடியும் வக்ர நிவர்த்தி ஆகி அங்கேயே இருக்காரு. இனி வரக்கூடிய காலங்கள்ல இதெல்லாம் எப்படி இருக்க போகுது? இழந்ததெல்லாம் மீட்டெடுப்போமா? தைரியமா தன்னம்பிக்கையா பழையபடி வாழ்ந்துருவோமா? எதிராளிகளுடைய தொல்லை எல்லாமே இனி இருக்குமா? நிறைய விஷயங்கள் கஷ்டப்பட்டுட்டோம், அதெல்லாமே காட்டிய விதங்கள் எங்களுக்கு ரொம்பவே புதுசா இருந்தது. இனியும் இது எல்லாமே மாறுமா அப்படின்னு நீங்க கேட்கறது எனக்கு நிச்சயமா கேட்குது. ஓம் சனீஸ்வர பகவானே போற்றி போற்றின்னு சொல்லிட்டு அடுத்து சனீஸ்வர பகவான் அங்கே போறதுக்கு மீனத்துக்கு போறதுக்கு கிளம்பிட்டு இருக்காரு. இந்த நேரத்துல இது என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது? முதல் வாக்குஸ்தானம் பலம் பெறுதுங்க, குழந்தை ஸ்தானம் பலம் பெறுது, அதே போல குடும்பஸ்தானம் பலம் பெறுது. அப்புறம் அன்றாடம் வந்து டெய்லி நான் கடவுள்கிட்ட ப்ரேயர்ஸ் பண்ணிகிட்டே இருக்கேன், எனக்கு ஒரு குழந்தை எப்படியாவது வேணும், குழந்தை இல்லாமல் ரொம்பவே பேசுகிறாங்க, வெளியே எங்கே போனாலும் 1000 கேள்விகள் கேட்குறாங்க, ஏன் இன்னும் குழந்தை பிறக்கலையா, ஏன் இன்னும் குழந்தை பிறக்கலையான்னு. நானும் போகாத கோயில் இல்லை, வேண்டாத தெய்வமே இல்லை, குழந்தைக்காக கடுமையாக தவம் இருக்கிறேன்னு கூட சொல்லலாம், அந்த அளவுக்கு ஒரு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்றக்கூடிய நபர்கள் அனைவருக்குமே இந்த நேரம் குழந்தை செல்வம் கிடைக்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு யோகமாக இருக்கும். அதே போல் இந்த ராசியை பொறுத்தவரையும் சனி budhan கிரக சேர்க்கைகள் இருக்கவங்களுக்கு தான் முதல் குழந்தை பிராப்தம் வந்து பார்த்திங்கன்னா லேட் ஆகும். ஏன்னா சனீஸ்வர பகவான் மற்றும் 5ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய budhan சனியோட இணைங்கிறதுனால லக்னாதிபதி ராசியாதிபதி 5 தைரியமாக தன்னம்பிக்கையை நீங்கள் வெளியே வருவீங்க. உங்களுக்கு முன்னோருடைய ஆசீர்வாதம் அப்படி இருக்கு. ஆனால் அப்படி எடுத்துக்கிட்டாலுமே நெகட்டிவ் என்ன, புத்திரஸ்தானாதிபதி கூட சனீஸ்வர பகவான் இணைஞ்சிட்டாரு. அப்போ புத்திரத்தை லேட்டாக தான் கொடுப்பாரு. அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்த கொடுக்கவே மாட்டார். அது முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கணும். இனி வரக்கூடிய காலங்களில் புத்திரம் சம்மந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளுமே தீர்க்க போறாரு. அதே போல் ரெண்டாவது தர யோகம் அப்படின்னா என்னுடைய பையன் வந்து பையனாக இருக்கட்டும் பொண்ணாக இருக்கட்டும் வேலைக்கு வராங்க, ரொம்ப வருஷமா எங்களோட குடும்பம் இதுக்காக ஏங்கிட்டு இருக்குதுங்க, வேலைக்கு வந்து சம்பாத்தியம் பண்ணால் நாங்கள் அடுத்த ஸ்டேஜுக்கு போயிடுவோம். இனி வரக்கூடிய காலங்களில் இந்த குழந்தை சம்மந்தப்பட்ட விஷயங்களா இருக்கட்டும், பசங்களுக்கு பொண்ணுங்களுக்கு வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்களா இருக்கட்டும், செய்யாத தப்புக்கு தண்டனை அனுபவிச்சு அனுபவிச்சு நாங்கள் 2.5 வருஷமா அனுபவிச்சுட்டு இருக்கோங்க. இனியுமே எங்களுக்கு நல்ல காலம் பிறக்குமா, வேண்டாத கோயில் இல்லை, போகாத தெய்வம் இல்லை அப்படின்னு நிறைய மனமுருகி பிரார்த்தனை பண்ண உங்க அனைவருக்குமே ஒரு விடிவு காலமாக இந்த கிரக சேர்க்கைகள் இருக்க போகுது. அப்போ குழந்தைகள் சார்ந்த வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுக்கு பாசிட்டிவாக நடக்க போகுது. அதுலேருந்து எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அதே போல் மூணாவது தர யோகமாக குழந்தை பேர் எப்படி இருக்குதோ அதே போல் திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டத்திலேயே போயிட்டே இருக்குங்க. என்ன பண்ணினாலுமே காம்ப்ரமைஸ் அப்படிங்கிறது ரொம்ப கம்மியாகவே இருக்குது. நீ பேசலன்னா நான் பேசல, நான் பேசல நீ பேசல, மூன்றாவது நபர்களால் சண்டை சச்சரவுகள் தொடர்ந்து ஏதோ ஒரு வழியில் வந்து எனக்கு ப்ராப்ளம் வந்துட்டு இருக்கு. திருமண வாழ்க்கை அப்படிங்கும்போது நினைக்கும் போது எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் அனைவருக்குமே இந்த கோச்சார காலங்கள் உங்களுக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை விளக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். அதே போல் அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலை வாய்ப்பு, எப்பெல்லாம் அஞ்சாம் அதிபதி பலம் பெற்றிருக்கிறாரோ அப்பெல்லாமே நமக்கு அரசாங்கம் சம்பந்தப்பட்ட எண்ணங்கள் ரொம்பவே அதிகரிக்கும். கவர்மெண்ட்ல இருக்கணும், கவர்மெண்ட்ல வேலை கிடைக்கணும், கண்டிப்பாக பெரிய எஃபர்ட்ஸ் போடணும், ஜெயிக்கணும், எப்படியாவது இந்த மாதிரி சிக்னேச்சர் போடக்கூடிய வேலையை நம்ம வாங்கிடணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய கனவு கற்பனைகள் ஆசைகளோடு இருக்கக்கூடிய கும்பராசி. அதுவும் மற்ற ராசியை கம்பேர் பண்ணும்போதே கும்பம்லாம் ரொம்பவே 11ஆம் அதிபதியாக இருக்கிறதுனால ரொம்பவே வந்து எஃபர்ட்ஸ் போடுவாங்க, அதற்குண்டான முயற்சி பண்ணுவாங்க. இனி வரக்கூடிய காலங்களில் இது எல்லாமே பாசிட்டிவாக நடக்க போகுது. அதனால் நிறைய உங்கள் மனசில் 1000 கேள்விகள் கேட்டிருப்பீங்க. இதெல்லாமே எனக்கு கவர்மெண்ட் ஜாபு கிடைக்குமா, நிறைய எஃபர்ட்ஸ் போடுறேன், படிப்பை மாற்றி மாற்றி படிக்கிறேன், படிப்பு சார்ந்த தடைகள் இருக்குது, இனியுமே என்னுடைய வாழ்க்கை கஷ்டமாக மாறுமா? ஏன்னா படிச்சிருக்கவே முடியாதுங்க. ஏழரை சனி காலத்தில் நல்லா படிச்சுட்டு இருந்த குழந்தைகள் கூட கொஞ்சம் தடுமாறுவாங்க. அப்போ பெரியவங்களாக இருக்கட்டும், படிப்பு சார்ந்த விஷயத்துல நிறைய பிரச்சனைகள் வந்திருக்கும். இனி அதெல்லாமே மறதி சரி, அல்லது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல தொடர்ந்து ரொம்ப நேரம் உட்காந்து படிக்க முடியாதும் சரி, இது எல்லாம் இந்த பிரச்சனைகள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்களில் ஒரு தீர்வாக இருக்க போகுது. அதே போல் தன வரவு, பணம் தான் வந்து கும்பத்துக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய காலத்தில் பெரிய பிரச்சனை. தொழில் எங்கேங்க ஓடுது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருக்குங்க. செவ்வாயெல்லாம் பாருங்கள், தனக்கு என்னன்னு போயிட்டு அங்கே போய் உட்காந்துட்டார். அதனால் தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அனைத்துக்குமே ஒரு நல்ல பலன்களை கிடச்சிருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. சந்திரன் சனி அந்த தொழில் நினச்சே எனக்கு ஏழரை சனி காலத்தில் அவ்வளோ பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் அனைவருக்குமே இந்த கோச்சார காலங்கள் உங்களுக்கு தொழில் சார்ந்த எண்ணங்களை ரொம்ப அதிகரிக்கும். அதை சார்ந்த புது புதிய விஷயங்கள் பண்ணலாம், புதுசாக ஒன்று ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிறது தோணிகிட்டே இருக்கும். அதை சார்ந்த முயற்சிகள் மேற்கொள்ளலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ், நிச்சயமாக மேற்கொள்ளலாம்.
சூது வாது வஞ்சனை தெரியாம யதார்த்தமா பேசுற பல வார்த்தைகள் நிறைய காயப்படுத்தி நிறைய பிரச்சனைகளை ஏற்படுத்தி நிறைய மனக்கவலைகளை கொடுத்து இன்னைக்கு எது இருந்தாலும் பரவாயில்ல எல்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு வெளியே வரீங்க. இந்த வார நேரத்துல பாருங்க ராகு வராரு. இதுக்கு மேல ஒரு கஷ்டம் இருக்கா அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைகள் தான் இன்னைக்கு இருக்கு. இனி வரக்கூடிய காலங்கள் இது எல்லாமே மாறப்போகுது. குரு பகவான் பெயர்ச்சி அடைஞ்சு தன்னுடைய வீட்டையும் பார்க்க போறாரு. இது எல்லாமே கும்பத்துக்கு என்ன சொல்ல வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா, கலங்காதீங்க. இனி வரக்கூடிய காலங்கள் நல்லதா ஒரு யோகமா இருக்குமோ தவிர்த்து ஒருபோதும் உங்களுக்கு அவயோகம் வராது. ராசிநாதன் 2ஆம் இடத்துக்கு போறாரு. பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல சேர்த்து வைக்கிறதுக்கு உண்டான காலம் நிச்சயமாக பிறந்திருக்கு. அதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இப்போ நீங்க கேட்டு இருந்த அனைத்துமே கோச்சார பலன்கள் தான். 40ல இருந்து 60% மட்டுமே பொருந்தும். தனிப்பட்ட ஜாதகத்தை நம்ம ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. பிறந்த கால ஜாதகம் அமைப்பு 100% கோச்சாரம் அப்படிங்கிறது 40லிருந்து 60% மட்டுமே பொருந்தும். தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்கள் ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்கள் எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தி தர நான் நிச்சயமாக பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.